Happy Mom நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான இனிய வணக்கம். இன்றைய பதிவில் கணவன் மனைவி ஒற்றுமைக்கு வணங்க வேண்டிய தலம் பற்றி பார்க்கலாம் வாங்க. கணவன் மனைவிக்கு இடையே மன ஒற்றுமை இருக்க வேண்டியது மிக அவசியம். ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழ்ந்தால்தான் அது வாழ்க்கையாக இருக்கும். அப்படி இல்லாவிட்டால் இல்வாழ்க்கை இன்பமாக இருக்காது, இம்சையாகத்தான் இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமைக்காக தமிழகத்தில் எத்தனையோ பிரார்த்தனை தலங்கள் உள்ளன. அந்த வகையில் இந்த பதிவில் கும்பகோணத்துக்கு மிக அருகில் இருக்கும் திருச்சத்திமுற்றம் தலம் பற்றி பார்க்கலாம் வாங்க. திருச்சத்திமுற்றம் இந்த தலத்துக்கு பெயர் வந்த காரணம் ருசிகரமானது. சிவபெருமானுக்கு சக்தியாகிய parvathi தேவி கொடுத்த முத்தத்தின் அடிப்படையில் இந்த சத்திமுத்தம் என்ற பெயர் வந்தது. நாளையடைவில் பேச்சு வழக்கில் சத்திமுற்றம் என்று மாறிப்போனது. ஒரு முறை அன்னை பார்வதிக்கும் எம்பெருமான் ஈசனுக்கும் இடையே அதிருப்தி ஏற்பட்டது. இதனால் வழக்கம் போல் அன்னையானவள் பூலோகத்தில் பிறக்க நேரிட்டது. மீண்டும் சிவபெருமானிடம் சென்று சேர வேண்டுமானால் காவிரி நதிக்கரையில் லிங்கம் பிரதிஷ்டை செய்து வழிபட வேண்டும். இதை ஏற்றுக்கொண்ட parvathi தேவி காவிரி நதிக்கரையில் எந்த இடத்தில் லிங்கம் அமைத்து பூஜை செய்வது என்று பார்த்து கொண்டே வந்தாள். அப்போது கும்பகோணம் அருகே தற்போது திருச்சத்திமுற்றம் பகுதியில் உள்ள இடம் அவளுக்கு பிடித்து போய்விட்டது. இதனால் அங்கேயே பூஜை செய்ய முடிவு செய்தாள் அன்னை. காவிரி கரையோரத்தில் மண்ணெடுத்து அதில் லிங்கம் செய்து தினமும் அதற்கு மலர் மாலைகள் சூடி வழிபாடு செய்து வந்தாள் அன்னை. அந்த ஈசனையே நினைத்து தவம் இருந்தாள். அவளது தவத்துக்கு மனமிறங்கிய சிவபெருமான் அங்கு வந்தார். கண்களை மூடி ஆழ்ந்த தியானத்தில் இருந்த பார்வதியை சற்று சீண்டி பார்க்க சிவபெருமான் ஆசைப்பட்டார். அதன்படி காவிரியில் கரை புரண்டு ஓடும் வகையில் வெள்ளம் வருமாறு செய்தார். திடீரென வெள்ளம் பெருக்கெடுத்து வந்ததால் அன்னை parvathi அதிர்ச்சியடைந்தாள். காவிரி கரையோரம் உள்ள மணல் லிங்கம் மீது வெள்ளம் புகுந்தால் அதில் கரைந்த லிங்கம் சென்றுவிடுமே என்று பரிதவித்து ஓடோடி சென்று அந்த லிங்கத்தை கட்டி பிடித்து இறுக தழுவி கொண்டாள் அன்னை. இதனால் காவிரி வெள்ளத்திலிருந்து மணல் லிங்கத்தை அவளால் காப்பாற்ற முடிந்தது. இத்தகைய சோதனை இனி வரக்கூடாது என்பதற்காக தனது வழிபாட்டை மேலும் கடுமையாக்கி ஒற்றை காலில் நின்றபடி சிவபெருமானை மனதில் நிறுத்தி மிக கடுமையான தவத்தை மேற்கொண்டாள் அன்னை. அவளது இந்த தவத்தை கண்ட ஈசனுக்கு மீண்டும் இரக்கம் பிறந்தது. என்றாலும் இறைவனின் திருவிளையாடல் நின்றபாடில்லை. தேவியை இன்னொரு சோதனை செய்து பார்க்க நினைத்தார் ஈசன். தேவியின் தவத்தை கலைக்கும் வகையில் ஏதாவது செய்ய வேண்டும் என்று திட்டமிட்ட ஈசன் தேவியை அச்சுறுத்தும் வகையில் தீப்பிழம்பாக தோன்றினார். தீயின் வெப்பத்தால் parvathi தேவியின் ஒற்றைக்கால் தவம் கலைந்தது. என்ன இது சோதனை என்று நினைத்த போது தீப்பிழம்பாக எழுந்து நிற்பது ஈசனே என்று அறிந்து கொண்டாள் அன்னை parvathi. ஜோதி ரூபமாக காட்சியளிக்கும் ஈசனுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுக்க parvathi தேவி முடிவு செய்து ஜோதியே சிவம் என்று சொல்லியபடி தீப்பிழம்பை ஆற தழுவி கொண்டாள். இதனால் மனம் மகிழ்ந்த சிவபெருமான் அன்னைக்கு அருள்பாலித்து தன்னுடன் சேர்த்து கொண்டார். அப்போது மகிழ்ச்சி மிகுதியால் சிவபெருமானுக்கு parvathi அன்னை கன்னத்தில் முத்தமிட்டதாக இந்த ஆலயத்தின் தல வரலாறு உள்ளது. அதை பிரதிபலிக்கும் வகையில் இந்த தலத்தின் கருவறையின் நுழைவாயில் வலது பக்கத்தில் உள்ள சன்னதியில் அம்பாள் ஒற்றை காலை தரையில் ஊன்றியபடி மற்றொரு காலை ஈசன் மீது மடக்கி வைத்து தன் இரு கைகளாலும் சிவலிங்கத்தை தழுவியபடி நிற்பதை பார்க்கலாம்.
இத்தகைய அமைப்புடன் தமிழகத்தில் வேறு எந்த சிவாலயத்திலும் சிவனும் parvathi யும் இருப்பதை பார்க்க முடியாது. parvathi தேவியை பரிசோதிக்க siva peruman ஜோதி பிழம்பாக நின்றதால் அவருக்கு sivakolunthisar என்ற பெயர் வந்தது. இதற்கு உதாரணமாக கருவறையில் உள்ள மூலவர் திருமேனியில் தீச்சுடர்கள் இருக்கின்றன. அர்ச்சகர் தீபாராதனை செய்யும் போது நன்கு உற்று பார்த்தோமேனால் அந்த அதிசயத்தை நம்மால் பார்க்க முடியும். siva peruman ஜோதியாக எழுந்து நின்ற போதிலும் துணிச்சலுடன் parvathi தேவி தீயை கட்டிப்பிடித்ததால் ஈசன் மனமுருகி போனார். இதனாலேயே இந்த தலத்தை ஈசனுக்கு தழுவ குழைந்த நாதர் என்ற பெயரும் உண்டு. இந்த ஆலயம் திருமண யோகம் தரும் அருமையான பரிகார தலம். நீண்ட நாட்களாக திருமணம் கைகூடாமல் இருப்பவர்கள், காதல் திருமணம் செய்ய விருப்பம் உள்ளவர்கள், திருமண தடை தோஷம் இருப்பவர்கள், கணவன் மனைவி ஒற்றுமை மேலும் பலப்படணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, விதிவசத்தால் பிரிந்த தம்பதியினர் ஒரு காலகட்டத்துக்கு பிறகு மீண்டும் சேர்ந்து வாழ விரும்புவார்கள். அத்தகைய நிலையில் இருப்பவர்களும் சரி, குழந்தை பாக்கியம் வேணும்னு நினைக்கிறவங்களும் சரி, முன் ஜென்ம பாவத்திலிருந்து விடுபடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் சரி, இந்த சக்தி தழுவிய ஈசனை மனமுருக வழிபட்டால் நிச்சயம் கைமேல் பலன் கிடைக்கும். அதிலும் குறிப்பாக சோமவார தினமான திங்கட்கிழமைகளில் சென்று வழிபட்டோமேயானால் மிகவும் சிறப்பானதாக இருக்கும். இந்த ஆலயம் காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரையும், பிற்பகல் 4 மணி முதல் இரவு 8 மணி வரையும் திறந்திருக்கும். அதற்கேற்ப தரிசன நேரத்தை அமைத்து கொண்டு ஈசனையும் தேவியையும் தரிசித்து நல்ல இல்வாழ்க்கை அமைந்திட வேண்டும் என்ற நற்சிந்தனையுடன் இந்த பதிவினை முடித்துக் கொள்கிறேன். இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள Happy Mom சேனலுக்கு லைக் பண்ணி subscribe பண்ணுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி உறவுகளே, நண்பர்களே.